ஓம் சக்தி. இன்றைய பதிவு அன்னதானத்தை பற்றியது. அன்பு நேயர்களே, அன்னதானம் என்பது பசியோடு இருக்கும் அனைவருக்கும் கொடுப்பது, பசியாற்றுவது. யாரும் சொல்லாத விஷயத்தை அடியேன் சொல்லவில்லை, இருந்தாலும் அனுபவத்தை சொல்கின்றேன். எங்கள் பவானியம்மன் ஆலயத்தில் அன்னதானம் ஆரம்பித்தோம். பக்தர்கள் கூட்டம் வருவதற்காக என்றே ஆரம்பித்தோம், ஆரம்பித்தும் விட்டோம். முதலில் பொன்னி நொய் அரிசி மூட்டை வாங்கினோம். அதற்கு வேண்டிய மளிகை பொருட்கள் என்று பார்த்தால் அது ஒரு தொகையாய் கண்முன்னே நின்று கவலை அளித்தது. அதுவும் வாரம் ஒரு முறைக்கே இப்படி இருந்தது. மீதம் மூன்று வாரங்கள் உள்ளனவே. வார வெள்ளிக்கிழமை விரைவில் வராதா என்று ஏங்கும் மனங்கள் நிறைய இருந்தன. எப்படியோ மிகவும் சிரமப்பட்டு செய்தோம். இது எங்கள் ஊர் மக்களுக்கு தெரிய வர ரேஷன் பச்சரிசியை வாங்கி வந்து கொடுத்தார்கள். இலவசமாய் கிடைக்கும் அரிசி, நிறைய வண்டுகள் பூச்சிகள் இருக்கும். ரேஷன் துவரம்பருப்பு எடுத்து வந்து கொடுப்பார்கள். அதை வீட்டில் வாங்கி வைத்து எத்தனை நாட்கள் ஆகியிருக்குமோ தெரியாது, பூஞ்சை பிடித்திருக்கும். வெல்லம் எடுத்து வந்து கொடுப்பார்கள். அப்படி ஒரு கருப்பாய் இருக்கும். அந்த வெல்லத்தை ஒரு சிலர் பார்த்துவிட்டு, இந்த வெல்லத்தை பயன்படுத்தாதீர்கள், இந்த வெல்லம் எண்ணெய் ஆட்டும் பொழுது செக்கில் போடும் வெல்லம் என்று சொல்வார்கள். ஆனாலும் வாங்கி வைத்து கொள்வோம். எனது சிநேகிதியோ இவற்றை கண்டு கோபத்தில் முணுமுணுப்பார். ஆட்களை வைத்து அரிசியை சுத்தம் செய்து எடுத்து வைத்து கொள்வோம். இந்த சிரமங்களை கண்டு மாதம் நூறு ரூபாய் தருகிறோம் என்று பக்த கோடிகள் முப்பது பேர் சேர்ந்தார்கள். தொடர்ச்சியாக அரிசியும் மூவாயிரமும் கிடைத்தன. அந்த மூவாயிரமும் ஒரு வார மளிகை சாமானுக்கும் உதவி செய்பவருக்கு கொடுக்கவும் போதாது. மாதத்தில் மீதம் மூன்று வாரங்களுக்கும் எங்களது வரவாகவே இருக்கும். தெய்வங்களுக்கு செய்வதை செலவு என்று சொல்லக்கூடாது, வரவு என்றே சொல்ல வேண்டும். இடையில் யாராவது அன்னதான செலவை ஏற்றுக்கொள்வார்கள். மிகவும் மகிழ்ச்சியடையும் மனம். வாடையடிக்கும் ரேஷன் அரிசியும் பூஞ்சை பிடித்த துவரம்பருப்பும் அந்த கருப்பு வெல்லமும் அன்னையின் அருளால் மிகவும் சுவையாகவே இருந்தன. மனம் ஒன்றி ஒரு தவம் செய்வது போல் செய்வோம் சமையலை.
செய்யும் அவயங்கள் எங்களுடையது, செயல் அவளுடையது. அதனாலேயே பவானியம்மன் ஆலய அன்னதானம் மிகவும் சுவையாய் இருந்தது. மாலை ஆறு மணிக்கு அன்னைக்கு படையல் இட்டு அந்த அன்னத்தை அனைவருக்கும் கொடுக்க ஆரம்பித்தால் வேலைக்கு சென்று திரும்புபவர்கள் ஆண்களும் பெண்களுமாக அங்கேயே வயிறார உண்டுவிட்டு செல்வார்கள். அப்படி செல்பவர்கள் எங்களை பார்த்து நிறைவான ஒரு புன்னகையை புரிந்துவிட்டு செல்வார்கள். அந்த புன்னகைக்கு விலையுண்டா? இப்படி கணக்கில்லாமல் செய்கிறீர்களே, எப்படி முடிகிறது என்று ஒருவர் என் மகளை கேட்க, எங்கள் சொத்தை விற்று கூட செய்வோம், உங்களுக்கு என்ன வந்தது என்று கூறினாள். ஏனென்றால் கேட்டவர் அறுத்த கைக்கு சுண்ணாம்பு கொடுக்காதவர். பொதுவாக ஒருவருக்கு அன்னம் கொடுப்பதற்கு நாலு நட்சத்திரமும் அதற்கான இடமும் வேண்டாம். நாம் வெளியில் செல்லும்போது ஒருவருடைய பசியையாவது அன்றைய பொழுதிற்கு பொழுதிற்கு தீர்த்து வைக்கலாமே. இப்பொழுது அழுக்காறு பிடித்தவர்களால் ஆலய அன்னதானம் அறவே நின்றுவிட்டது. கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் எப்படி இருக்கும் என்பதை வள்ளுவ பெருந்தகை நன்றாக சொல்லியிருக்கிறாரே. அன்பு நேயர்களே, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளலார் பிறந்த பூமியில்தான் நாம் வாழ்கின்றோம். அதை நாம் என்றும் மறக்காமல் இருப்போம். ஏனென்றால் பசிப்பிணி மிகவும் கொடுமையானது. சகல சௌபாக்கியங்களையும் நம் அன்னையர்கள் நமக்கு அருளிக்கொண்டே இருப்பார்கள். அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம்.